ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவைத் தந்தருளினார்.
ஒவ்வொருவரோடும் நாம் பேசுகின்ற பொழுது அவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல வார்த்தைகளை பயன்படுத்த நமக்கு கல்விமானின் நாவை தேவன் தந்தருள வேண்டும். பிறருடைய சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாமல் நாம் பேசுகின்ற வார்த்தை அவர்கள் உள்ளங்களை வேதனைப்படுத்தும், அல்லாவிட்டால் தடுமாறச் செய்யும், அநேக நேரங்களில் குழப்பங்களில் அவர்களை தள்ளிவிடுகின்றது. அதே நேரத்திலே சிலர் பேசுகின்ற வார்த்தைகள் சோர்ந்து போய் இருக்கிறவனை உற்சாகப்படுத்துகின்றது, நம்பிக்கையற்றிருக்கிறவனுக்கு திடனை கொடுக்கின்றது. எதுவுமே இனி நடக்கப் போகிறது இல்லை என்கிற முடிவோடு இருந்தவனுக்கு புதிய உதயத்தை உண்டு பண்ணி விடுகின்றது. எல்லாமே வார்த்தைகள் தான். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், பேசுகின்ற இடமும் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளும் தான். பாருங்கள், நம்பிக்கையற்றிருந்த மனுஷனுக்கு நம்பிக்கை ஊட்டும்படிக்கு அவர்களுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஏற்ற வேளையில் ஏற்ற வார்த்தைகளை பேசும்படி நமக்கு ஞானத்தை கொடுக்கின்றவர். நம்முடைய நாவிலே வார்த்தைகளை தருகின்ற கர்த்தராயிருக்கின்றார். ஆகவே சூழ்நிலைக்கு பொருந்தாத பேச்சுக்களும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்புடையதாய் இல்லாத வார்த்தைகளையும் பயன்படுத்துவதை தவிர்ப்போம். பிறரை குற்றவாளிகளாகவும் பாவிகளாகவும் தீர்ப்பு சொல்லுகின்ற வார்த்தைகளை விட்டுவிடுவோம். ஆண்டவரும் நம்மிடத்திலே சமயத்திற்கேற்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறதுனால தான் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளிலே இன்றளவும் நாம் அழிந்து போகாமல் நிலை நின்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே நம்முடைய வார்த்தைகள் சோர்ந்து போனவனை திடப்படுத்தட்டும், நம்பிக்கையற்றவனுக்கு நம்பிக்கை ஊட்டட்டும். நம்முடைய வார்த்தைகள் யாரோ ஒருவரை காயப்படுத்தி துன்புறுத்துகிறதை தவிர்த்து யாரோ ஒருவருக்கு உதவிகரமாயிருந்து அவர்கள் எழும்பி நிற்கிறதற்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறதற்கும் ஏதுவாக காணப்படட்டும். அதற்கேற்ற அறிவும் வாக்கு வல்லமையும் கர்த்தர் தந்து நம்மை அவருக்காக பயன்படுத்துவாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் பிறரோடு பேசுகின்ற பொழுது சமயத்திற்கேற்ற வார்த்தைகளை சொல்லக்கூடிய அறிவை எங்களுக்கு தாரும், வாக்கு வல்லமையும் எங்களுக்கு தாரும். பிறருடைய வேதனைக்கோ துன்பத்திற்கோ எங்களுடைய வார்த்தைகள் ஒருபோதும் காரணமாயிராதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.